அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி,
அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி,
சுத்த இருதயத்தோடே
சுத்த இருதயத்தோடு
கர்த்தரை தொழுதுகொள்கிறவர்களுடனே
கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவுடனே நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு.
நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு.
நான்காவது ஒரு ஆலோசனை. நாம மூன்று ஆலோசனைகள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும், வார்த்தைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை என்ன செய்ய வேண்டும்னா படிக்க வேண்டும். மூன்றாவது காரியம் பேச்சுகளெல்லாம் மாற வேண்டும். இப்போ நான்காவது காரியம் இதில் சொல்லப்படுகிறது, பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுகிறவுடனே நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தை அடையும்படி நாட வேண்டும் என்று சொல்லி வேதத்தில் சொல்லியிருக்கிறபடி பாலியத்துக்குரியதான இச்சைகளுக்கு விலகி என்ன செய்ய வேண்டும்னா வாழ வேண்டும். அப்பொழுது உண்மையாகவே தன்னுடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுக்கிற சகல ஆசீர்வாதங்கள் நன்மைகளும் இந்த மகளுக்கு நிச்சயம் உண்டாகும். அந்த அப்படிப்பட்டதான காரியங்களுக்கு விலகி நல்ல பரிசுத்தமான காரியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கக்கூடியதான பிள்ளையாக வாழும்படியாக இந்த மகளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா இந்த நாட்களிலே ஆலோசனை சொல்கிறேன். ஒருவேளை பெற்றோர்களும் கூட அப்படிப்பட்டதான காரியங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும். தேவன் நிச்சயமாகவே அப்பொழுது ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. பரிசுத்த அந்த வார்த்தைக்கு எபிரேய மொழியில பார்க்கும்பொழுது பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். என்ன அர்த்தம்? பிரித்து எடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னா நம்ம உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிக்காதபடி நம்முடைய வாழ்க்கை மற்ற ஜனங்க இதை செய்தாங்க, நானும் இதை செய்கிறேன், மற்றவங்க இதை பேசுறாங்க, நானும் இதை பேசுறேன் என்று இல்லாதபடி நம்ம தேவனுடைய பிள்ளைகள் ஆலயத்துக்கு கடந்து செல்லக்கூடியவங்க, ஒருவேளை யாராக இருக்கலாம் நீங்க, அப்படிப்பட்டதான் நீங்க எல்லாருமே உங்களுடைய வாலிப பிள்ளையை நீங்க பார்த்து கொள்ளுங்க. பரிசுத்தமாய் ஜீவிப்பதற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. தேவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பாராக. இறுதியாக ஒரு சில ஆலோசனைகளை வாசிக்கிற பிலிப்பியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8, 9 அந்த வசனங்களை வாசித்து இப்பொழுது நம்ம நிறைவு செய்வோம். பிலிப்பியர் 4, 8, 9.
கடைசியாக சகோதரரே,
கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
இந்த நாளிலே அருமையான அந்த மகள் இப்படிப்பட்ட காரியங்களை சிந்திக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக, பாதுகாத்துக் கொள்வாராக. நம் கண்களை மூடி நம்முடைய வலது கரத்தை தயவு செய்து இந்த மகளுக்கு நேராக நீட்டுவோமா? எல்லாரும் நம்ம செபித்து ஆசீர்வதிப்போமா? எல்லாரும் ஒருவேளை நீங்க ஆண்டவரே இந்த அனுசரியை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நீங்க இந்த வார்த்தையில் மாத்திரம் சொல்லுங்க. இயேசுவே இந்த அனுசரியை ஆசீர்வதிங்க, இந்த மகள் நல்ல ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும், நல்ல சுகத்தோடு வாழ வேண்டும், ஆண்டவரே நல்ல கிருபைகளோடு வாழ வேண்டும், நல்ல நாணத்தோடு வாழ்ந்த அநேக ஜனங்களுக்கு முன்மாதிரியான பிள்ளையாக திகழ வேண்டும், இந்த மகளை நீர் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நம்ம செபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள அன்பின் பிதாவே, நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. இந்த நாட்களிலே ஆண்டவரே பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நீர் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தான சில ஆலோசனைகளை நாங்கள் அந்த மகளுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆண்டவரே இந்த இடத்துல உள்ளதான ஆண்டவரே பிள்ளைகள் கேட்டிருக்கிறார்கள், அதன்படி வாழ்வதற்கு ஆண்டவரே அந்த மகளுக்கு நீர் கிருபை செய்வீராக. பரிசுத்த ஆவியானவரே இந்த மகளை தொடுவீராக, பலப்படுத்துவீராக. இப்பொழுதும் ஆண்டவர் உம்மை நினைக்கக்கூடியதான கிருபைகளை இந்த மகளுக்கு நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் தேடக்கூடியதான பாக்கியத்தை கிருபையை தாருவீராக. ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த மகளுடையதான பேச்சுக்கள் ஆண்டவரே மாறட்டு கர்த்தாவே. நல்ல ஆண்டவரே வார்த்தைகளை பேசுவதற்கு தேவன் தாமே உதவி செய்வீராக. அந்த வாலிபத்துக்குரித்தான வார்த்தைகளை சிந்திக்க, யோசிக்க, பேசுவதற்கு ஆண்டவரே நீர் உதவி செய்வீராக. எல்லா பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுவீராக. இந்த மகள் ஆண்டவர் அந்த வார்த்தையின் மூலமாக நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்து மேலான நாமத்தினாலே செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். இப்பொழுது நம் மத்தியில் வந்திருக்கிறான பாஸ்டர் விபின் அவர்கள் ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லுவாங்க. அதன் பின்பதாக அவ்வளோதான் முடிய போகுது. நம்ம இந்த இது ஒரு பாஸ்டம்மா முன்னாடி வந்து பாஸ்டம்மா இலக்கியா யாராவது ரெண்டு பேரும் சிஸ்டர் வாங்க. அவங்க பாஸ்டருமே பாஸ்டர்மா பார்த்தீங்கன்னா கேரளாவிலிருந்து பெருந்துறைக்கு வந்து ஊழியத்தை செய்து கொண்டிருக்காங்க. அவங்களுடைய பாட்டு நாம கேட்போம் இல்லைங்களா?
என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல.
ம்.
இதுவரையில்.